வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். கந்தாய பலன்கள் இந்த பதிவில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த 4 ராசிகளுக்கும் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்ய நட்சத்திரத்திற்கும் கந்தாய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. கந்தாய பலன் என்பது சித்திரையில் பிறக்கும் பராபவ தமிழ் புத்தாண்டில் உங்கள் ராசி நட்சத்திரத்திற்கு தனயோகம், காரிய அனுகூலம், பொருளாதார ஏற்ற இறக்கம், நோய், அதிர்ஷ்டம், தொழில்நிலை எப்படி இருக்கும் என்பதை சொல்லும் எளிய கணிதம். இதற்கு கோச்சாரம், அடிப்படை ஜாதகம், தசாபுத்தி எதுவும் இல்லை. ராசி நட்சத்திரம் தெரிந்தால் போதும். இன்னும் சற்று விளக்கமாக சொல்வதானால், கந்தாயம் என்ற சொல்லுக்கு பல அர்த்தங்கள் இருக்கிறது. மூன்றில் ஒரு பாகம், வரி கொடுக்கும் காலம், தவணைகள், விவசாயத்தில் 3 பருவநிலைகளை குறிக்கும் அறுவடை காலம் என்று கூட சொல்வதுண்டு. இந்த கந்தாயம் வேற, ராசி நட்சத்திர கந்தாயம் வேற. நட்சத்திர கந்தாயத்தில் முதல் 4 மாதங்களில் 0 என வந்தால் கடுமையான சோதனை காலமாக கருதப்படும். நோய்கள் வரலாம், பொருளாதார சிக்கல் வரலாம், தொழில் நெருக்கடிகள் ஏற்படலாம், விவசாயம் பொய்த்து போகலாம். இரண்டாவது 4 மாதங்களில் 0 என வந்தால் கடுமையான மன அழுத்தத்தை, உதவியற்ற நிலையை, எதையும் துணிந்து செய்ய முடியாத இக்கட்டை குறிக்கும். கடைசி 4 மாதங்களில் 0 என வந்தால் துரும்பை கூட அசைக்க முடியாது, அனைத்து வழிகளும் அடைக்கப்பட்டிருக்கிறது என்று பொருள். நான் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் பலன் சொல்லும் பொழுது ஒரு அச்சமூட்டுவதாக இருந்துவிடக்கூடாது என்பதற்காக கந்தாயம் சொல்லும் அனைத்து நிலைகளையும் எடுக்காமல் பொருளாதார சூழலை மட்டும் கவனத்தில் எடுத்து பலன் சொல்லியிருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இது ஜாதக பலன் அல்ல. இதே ராசி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கந்தாய பலன் பயித்து அட்டகாசமான வாழ்க்கையை வருடம் முழுவதும் வாழலாம். அதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆகோ ஓஹோ என சொல்லிய ராசி நட்சத்திரக்காரர்கள் என்ன செய்வதென்றே புரியாமல் திகைத்தும் போகலாம். இரண்டுக்குமே வாய்ப்பு இருக்கிறது என்பதை மனதில் கொண்டு பலன்களுக்குள் வாங்க. கந்தாய பலன்கள் ராசி ரீதியாக துவங்கும் நேரம் அந்த ராசியில் நட்சத்திரங்கள் துவங்கும் நேரம் டிஸ்கிரிப்ஷனில் தனியாக கொடுத்திருக்கிற, பார்த்து தெரிந்து கொள்ளலாம். முழுமையாக கேட்க விருப்பம் இல்லாவிட்டால் உங்கள் ராசிக்கு உரியதை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வாங்க பலன்களுக்குள் செல்வோம். சரி, மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் பராபவ தமிழ் புத்தாண்டில் ஆதாயம் 11, விரயம் 5. ஆக ராசி நிலையை பொறுத்தவரை ஒரு வண்ணமயமான எதிர்காலம் தெரிகிறது. கனவுகளும் ஆசைகளும் அதன் பொருட்டு எழுந்த தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்ளும் வண்ணம் புத்தாண்டு வருகிறது. வரவுகள் அதிகரித்தும் செலவுகள் குறைந்தும் சேமிப்பு அதிகரித்தும் காணப்படும். பெருங்குறைகள் இல்லாமல் வரும் குறைகளையும் களையெடுத்து வெற்றிகரமான சூழல் உங்களை நோக்கி விரைந்து வருகிறது என்பதுதான் உண்மை. ராசி இப்படி. பிறந்த நட்சத்திர பலன் எப்படி? அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை முதல் ஆடி வரையில், சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி மாதம் மொத்தம் 4 மாதங்கள். கந்தாய தனவரவு பலனில் ஒரு தேங்கிய நீரோடை போல் தேக்க நிலை தென்படுகிறது. பெரிய பொருள் வரவு இல்லை. கைப்பணத்தை எடுத்து தான் வழிச்செலவு செய்ய வேண்டியிருக்கும். காரணம் தனமதிப்பு பூஜ்ஜியம், தட்டுப்பாடு தான். அடுத்து ஆவணி முதல் கார்த்திகை வரையிலும் அதே நிலை பூஜ்ஜியம். ஆக தமிழ் புத்தாண்டில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் முதல் 8 மாதங்களுக்கு எதையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டும். வழக்கமான வருமானம் இருக்குமே தவிர கூடுதலாக எக்ஸ்ட்ராவாக எதுவும் வராது. கண்ணா பின்னான்னு கவலைப்படுறதை நிறுத்திட்டு கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு அன்றாட பணிகளில் கவனம் செலுத்துங்க. இதே அஸ்வினி நட்சத்திரத்துக்கு மார்கழி முதல் பங்குனி வரையிலான 4 மாத காலகட்டத்தில் கொஞ்சம் பணவரவு இருக்கும். கொஞ்சம்தான். கந்தாய பலன் தனமதிப்பு 1. இது அன்றாட தேவையை பூர்த்தி செய்யுமா தெரியாது. விரும்பியது கிடைக்காவிட்டாலும் விரும்பி வந்ததை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வேண்டும். அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசியில் தானே வருது. ராசிக்கு ஆதாயம் அதிகம், விரயம் குறைவுன்னு இருக்குதே என்ற கேள்வி வரும். உண்மைதான். குடும்பத்தினர் வருமானம், பூர்வீக சொத்துகளில் இருந்து வரும் வருமானமாக அதை எடுத்துக்கொள்ளலாம். தனிப்பட்ட உங்கள் வருமான வாய்ப்புகள் இதுதான். இது கந்தாய பலன், ஜாதக பலன் அல்ல. உங்கள் மனசு கஷ்டப்படுமேன்னு நான் மாற்றியெல்லாம் சொல்ல முடியாது. நம்பர் இதுதான். அடுத்து பரணி.
சித்திரை முதல் ஆடி வரையில் முதல் 4 மாத காலம் கந்தாய தன மதிப்பு 3. தேவைக்கு அதிகமாக வரும் என்று சொல்ல முடியாவிட்டாலும் தேவைக்கேற்ப வருமான யோகம் உண்டு. சமாளிக்கும்படியும் இருக்கும். முதலில் அடிப்படையை சரி செய்து கொண்டு அடுத்ததாக ஆடம்பரத்தை நோக்கி செல்ல வைக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆவணி முதல் கார்த்திகை வரையிலான காலகட்டத்தில் வரவுகள் குறைந்து செலவுகள் அதிகரித்து ஒரு தடுமாற்ற நிலை ஏற்படும். காரணம், பொருள் வரவு தன மதிப்பு 1. அதே சமயம் மார்கழி முதல் பங்குனி வரையிலான காலகட்டத்தில் தன மதிப்பு 4 இருக்கும். அதனால் முந்தைய மாத இழப்புகளை சரிகட்டி விடலாம், சமாளித்துக் கொள்ளலாம். கார்த்திகை 1ஆம் பாதம் கந்தாய பலன் சித்திரை முதல் ஆடி வரையிலான காலகட்டத்தில் அமோகம் என்று சொல்லத்தக்க அளவில் இருக்கிறது. தன மதிப்பு 6. தொட்டது துலங்கும் காலம். இதுவரை இல்லாத அளவிற்கு சுக சௌகரியங்களை பெறலாம். ஆரோக்கியம் மேம்படும், ஆசைகள் நிறைவேறும். ஆவணி முதல் கார்த்திகை வரையிலான காலத்திலும் மார்கழி முதல் பங்குனி வரையிலான காலத்திலும் கடைசி 8 மாதங்கள் முதல் 4 மாதம் தனமதிப்பு 2, கடைசி 2 மாதம் தனமதிப்பு 2 என வருகிறது. பெருசா சொல்ல முடியாது. தட்டுப்பாட்டிற்கு கட்டுப்பாடு விதிக்க முடியாது என்றாலும் ஓரளவு சமாளித்துக் கொள்ளலாம். அதற்கு சிக்கன யுக்தியை பயன்படுத்த வேண்டும். மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுக் கொடுக்கணுமா என்ன, உங்களுக்கே தெரியும். இத்துடன் மேஷராசி கந்தாய பலன் நிறைவு வருகிறது. ரிஷபராசி கந்தாய பலன்கள். சரி, ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் பராபவ தமிழ் புத்தாண்டில் ஆதாயம் 5, விரயம் 14 என்று வருகிறது. வரவை விட செலவுகள் அதிகம் என்பதே இதன் பொருள். வருடம் முழுவதும் ஒன்று போனால் ஒன்று வரும், நல்லதும் வரும், கெட்டதும் வரும். வரவை விட செலவுகள் அதிகம் வரும், தவிர்க்க முடியாமல் தவிக்க வைக்கும். ரிஷபராசியினர் பராபவ ஆண்டில் கையடக்கி செலவு செய்தால் சமாளிக்கலாம். இது ஜாதக பலன் அல்ல, ஒரு குறிப்பேடு. அடுத்து கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சித்திரை முதல் ஆடி வரையிலான 4 மாதங்கள் எப்படி இருக்கும்? முதல் 4 மாதங்கள் வரவினங்கள் அதிகரித்து வருமான யோகம் உயர்ந்து காணப்படும். கந்தாய பலன் தன மதிப்பு 6.
இது சித்திரை முதல் ஆடி வரை. அடுத்து ஆவணி முதல் கார்த்திகை மாதம் வரையிலும், மார்கழி முதல் பங்குனி மாதம் வரையிலும் ஏற்ற இறக்கம் இல்லாமல் தனமதிப்பு 2 என்றே வருகிறது. குறைந்த சீரான வருமான யோகம்தான். தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போச்சு என்பார்களே, அந்த மாதிரி தான் எல்லாமே சூழ்நிலை. அதனால் திட்டமிடல் அவசியம். முடிவெடுத்து விட்டு யோசிக்காதீங்க. கடன் வாங்கிவிட்டு கவலைப்படாதீங்க. செலவு செய்துவிட்டு திண்டாடாதீங்க. நிதானம் தேவை. அடுத்து ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்திற்கு சித்திரை மாதம் முதல் ஆடி வரையிலான 4 மாத கந்தாய பலன் மிக சொற்ப அளவிலேயே இருக்கிறது. தனமதிப்பு 1. ஆவணி முதல் பங்குனி வரையிலான அடுத்த 8 மாதங்கள் அதற்கும் வாய்ப்புகள் இல்லை. தனமதிப்பு 0. அன்றாட பணிகளோடு சேர்த்து கவலைப்படுவதற்கும் ஒரு நேரத்தை ஒதுக்கிவிடலாம் என்று யோசிக்கிற அளவில்தான் கந்தாய பலன் இருக்கு. ஒரே நிம்மதி, இது பிறப்பு ஜாதக பலன் அல்ல, நட்சத்திர ரீதியான கந்தாய பலன். கொடுக்கிற தெய்வம் கொடுக்கணும்னு முடிவு செய்துவிட்டால் நாம் சும்மா வீட்டுக்குள் படுத்து கிடந்தாலும் கூரையை பிச்சுக்கிட்டாவது கொடுத்து விட்டுதான் போகும். அதனால் வீண் யோசனைகளை விட்டுவிட்டு விவேகத்தை கையில் எடுங்க. கடன் வாங்காதீங்க. கொடுக்கல் வாங்கல் குளறுபடிகள் ஏற்படாமல் எச்சரிக்கையாக இருங்க. இப்போதைக்கு இதுதான் பலன். ரிஷபராசியில் அமைந்த மிருகசீரிஷம் நட்சத்திரம் 1, 2ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சித்திரை முதல் ஆடி வரையிலான 4 மாதங்களுக்கு தனமதிப்பு 4. சீரான பண வருவாய் இருக்கும். நினைத்தது நினைத்தபடி நடக்கும். முகம் தெரியாதவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். உள்மனதில் நாம் நல்லா இருப்போம் என்ற அசரீதி கேட்டுக்கொண்டே இருக்கும். இதற்கு அடுத்த ஆவணி முதல் கார்த்திகை மாதம் வரையிலான 4 மாத காலம் திடீர் இறக்கம் ஏற்படும். வரவை விட செலவுகள் கூடும். காரணம், தனமதிப்பு வெறும் 0. கடைசி 4 மாதங்கள், அதாவது மார்கழி முதல் பங்குனி வரையிலான காலகட்டத்தில் நிலைமை சீராகி தனமதிப்பு 3 என உயர்கிறது. சமாளிக்கிற அளவுக்கே இருக்கிறது. திட்டமிடுங்கள். அனுமானிப்பவன் ஜோதிடன், தீர்மானிப்பவன் இறைவன். உங்கள் இஷ்ட தெய்வத்தை கைப்பிடித்துக் கொள்ளுங்கள். இத்துடன் ரிஷபராசி பலன்கள் நிறைவு பெறுகிறது. அடுத்தது கந்தாய பலனில் மிதுன ராசி. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் பராபவ தமிழ் புத்தாண்டில் ஆதாயம் 8, விரயம் 11 வருகிறது. அப்படியானால் கந்தாய பலன் அடிப்படையில் வரவுக்கும் செலவுக்கும் பெரிய இடைவெளி இருக்கிறது.
அவசிய செலவுகளுக்கும் அத்தியாவசிய கடமைகளுக்கும் மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அவசியமில்லாத ஆடம்பர செலவுகளை தவிர்த்தால் கடன் வராமல் தவிர்த்து கொள்ளலாம். அடுத்து மிதுன ராசியில் அமைந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் 3 மற்றும் 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சித்திரை முதல் ஆடி வரையிலான 4 மாதங்களுக்கு கந்தாய பலன் தனமதிப்பு 4. என்ன பண்றதுன்னே தெரியல என்று கண்கட்டி நிற்காமல் சீரான வருமான யோகம் இருக்கிறது. முதல் பரிசு வாங்காவிட்டாலும் முன்வரிசையில் இடம் பிடிக்க கவனமாக திட்டமிடுங்கள். காரணம், ஆவணி முதல் கார்த்திகை மாதம் வரையிலான 4 மாத காலம் வருவாய் இழப்பு, வருமான குறைவு ஏற்படும். வரவை விட செலவுகள் கூடும். இந்த 4 மாதங்களில் தன மதிப்பு வெறும் ஒன்றுதான். கடைசி 4 மாதங்கள், அதாவது மார்கழி முதல் பங்குனி வரையிலான காலகட்டத்தில் நிதி என்பது சீராகி தனமதிப்பு 3 என உயர்கிறது. விட்டதை பிடித்து விடலாம். திட்டமிடுங்கள், பாதிப்புகளை பாதியாக்கி விடலாம். அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை முதல் ஆடி வரையிலான 4 மாதங்களில் தனமதிப்பு 7. பிரச்சனை இல்லை. தேவைகளை பூர்த்தி செய்வதோடு தேவைக்கு அதிகமாக வருவதை ஒரு முதலீடாக தங்கம் வாங்கலாம், நிலம், வீடு, வாகனம் வாங்கலாம். இன்ன பிற தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். அதே சமயம் அதே அளவிலான வருமானம் ஆவணி முதல் கார்த்திகை வரையிலான அடுத்த 4 மாதங்களுக்கு இருக்குமா என்றால் இல்லை, இழப்பை சந்திக்கிறது. அந்த 4 மாதங்களில் தனமதிப்பு 2. அப்படியே மேலிருந்து கீழாக விழுந்த மாதிரி இருப்பதால் முதலிலேயே திட்டமிட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதேபோல் கடைசி 4 மாதங்களான மார்கழி முதல் பங்குனி வரையிலான 4 மாத காலங்கள் இன்னும் ஒருபடி கீழே இறங்கி தனமதிப்பு 1 என வருகிறது. கவனம், எச்சரிக்கை. அடுத்து மிதுன ராசியில் அமைந்த புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சித்திரை முதல் ஆடி வரையிலான முதல் 4 மாதங்கள் பெருசா சொல்லிக் கொள்கிற மாதிரி இல்லை என்றாலும் தன மதிப்பு 2 என இருக்கிறது. இது பெரிய வருமான யோகம் என்று சொல்ல முடியாது. ஏதோ ஒன்றும் இல்லைன்னு சொல்லாமல் இருக்கலாம். அடுத்த 4 மாதங்களான ஆவணி முதல் கார்த்திகை வரையில் இன்னும் மோசம், படுமோசம் என்கிற அளவில் பூஜ்ஜியமாக இருக்கிறது தனமதிப்பு. ஒன்றை போட்டு 10 எடுக்கிற முயற்சியெல்லாம் வேண்டாம். அதே சமயம் கடைசி 4 மாதங்கள் மார்கழி முதல் பங்குனி வரையிலான காலகட்டத்தில் அழுத பிள்ளைக்கு பால் பாயாசம் ஊட்டுகிற மாதிரி தனமதிப்பு 4ஆக இருக்கிறது. முந்தைய மாத சிக்கல்களை இந்த மாதம் சீராக்க முயலலாம். இத்துடன் மிதுன ராசிக்கான கந்தாய பலன் நிறைவு பெறுகிறது.
அடுத்து கந்தாய பலன் கடகராசி. கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் பராபவ தமிழ் புத்தாண்டில் ஆதாயம் 8, விரயம் 2. ஆக கடக ராசிக்கு கந்தாய பலன் நிறைந்த வருமானத்தை, மன நிம்மதி, சந்தோஷத்தை தருவதாகவே அமைகிறது. நிகழ்காலத்திற்கு மட்டுமல்ல எதிர்காலத்திற்கும் திட்டமிட்டு சேமிக்க முடியும். காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்கள். அடுத்து புனர்பூசம் 4ஆம் மாதத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை முதல் ஆடி வரையிலான 4 மாதத்தில் கந்தாய பலன் சொல்வதென்ன? தனமதிப்பு 2. இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், மாற்றத்தை உருவாக்கும் என்று சொல்ல முடியாது. குறைந்த வருமானம்தான். அகலக்கால் வைக்காமல் ஆராய்ந்து செயல்படுவது நல்லது. இதே புனர்பூசம் 4ஆம் மாதத்திற்கு அடுத்த 4 மாதங்களான ஆவணி முதல் கார்த்திகை வரையிலான 4 மாதங்கள் முதலுக்கே மோசம் என்கிற அளவில் தான் இருக்கிறது. தனமதிப்பு 0. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். அடுத்து நீங்கள் தான் திட்டமிடணும். கடைசி 4 மாதங்கள், அதாவது மார்கழி முதல் பங்குனி வரையிலான காலகட்டத்தில் தடுமாறிய உங்களுக்கு ஊன்றுக்குள்ள தறி கொடுத்தது போல் தனமதிப்பு 4ஆக உயர்ந்து நிம்மதி பெருமூச்சு விட வைக்கும். இது பெரிய வருமான யோகம் இல்லை என்றாலும் வெறும் பானைக்கு அடிபிடித்தது ஆதாயம்தான். அடுத்து பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் 4 மாத காலமான சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி மாத கந்தாய பலன் தனமதிப்பு 5. ஓகே, குறை ஒன்றும் இல்லை. வந்ததை வரவில் வைத்து செய்ததை செலவில் வைத்து சமாளிக்கக்கூடிய அளவிலேயே இருக்கு. அதே சமயம் அடுத்த 4 மாதங்களான ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதம் வரையிலான இரண்டாவது 4 மாதம் தலைகீழ் மாற்றம். தனமதிப்பு ஒன்றுதான். நம் ஜாதக தசாபலம் கோச்சாரம் எதையுமே தொடாமல் பேசுவதால் ஆவணி முதல் கார்த்திகை வரை கடன் வாங்காமல் காலம் போனாலே பெரிய அதிர்ஷ்டம் என்ற அளவில் தான் இருக்கு. கடைசி 4 மாதங்களான மார்கழி முதல் பங்குனி வரையிலான காலகட்டம் அப்படி ஒன்றும் பிரமாதம் இல்லை. தனமதிப்பு 2 என்று இருக்கிறது. உங்கள் கவனத்திற்கு தகவலை சொல்லிட்டேன், மற்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் 4 மாதங்களான சித்திரை முதல் ஆடி வரையிலான 4 மாத காலம் இந்த கொடுமையை நான் வேற காதால கேட்கணுமா, பார்க்காமலே இருந்திருக்கலாம்னு தோணும். இருந்தாலும் முன்னெச்சரிக்கை தானே. முதல் 4 மாத காலம் கந்தாய பலன் 0. கடைசி 4 மாதங்களான மார்கழி முதல் பங்குனி வரையிலான காலமும் 0. இடைப்பட்ட ஆவணி முதல் கார்த்திகை வரையிலான 4 மாதங்கள் மட்டும் தனமதிப்பு 2 என இருக்கிறது. பொறுமை அவசியம். கடவுளை திட்டாதீங்க, என்னை ஏன் பெற்றேன்னு பெற்றவரை திட்டாதீங்க. பழைய கவலைகள் இருக்கட்டும், நீங்களாக புது கவலைகளை தேட வேண்டாம். பொறுப்புடன் நடந்து கொள்ளுங்கள். காலம் வரட்டும், காத்திருங்கள் என்று சொல்லி மீண்டும் அடுத்த தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.